காஞ்சிபுரம் மாவட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் முன்னாள் அதிமுக பொதுச் செயலாளர் முதலமைச்சர் ஆன செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஆணைக்கிணங்க நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் அமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் வைத்த செல்வன் அவர்கள் தலைமை தாங்கி ஏழை எளிய மக்களுக்கு தையல் மெஷின், மிதிவண்டி மற்றும் புடவைகள், பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டது. மைதிலி திருநாவுக்கரசு கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், பி எஸ் சதீஷ்குமார் மாவட்ட பிரதி காஞ்சிபுரம் தெற்கு பகுதி இணைச் செயலாளர் காஞ்சிபுரம் மாநகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள்.